பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மண் உரத்தால் மண் மலடாகிவிட்டது. தாய் மண்ணை காத்து உணவு உற்பத்தியே நம்மாழ்வார். இயற்கை விவசாயம் வழியில் முன்னெடுப்போம். முசிறியில் இயற்கை உழவர்களின் பொங்கல் விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் ரவி வேண்டுகோள். திருச்சி மாவட்டம் முசிறி வேளாண் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் தமிழ்நாடு உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு, வானகம் அமைப்பு மற்றும் எம்ஐடி வேளாண் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரி இணைந்து இயற்கை உழவர்களின் பொங்கல் விழா மற்றும் வானகம் நம்மாழ்வார் என்று நினைவு கூறும் வகையில் பொங்கல் விழா மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பொங்கல் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. விழாவில் கவர்னர் ஆர் என் ரவி தனது மனைவியுடன் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டு விழாவை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற உரியாட்டம், கோலாட்டம், கும்மியாட்டம், தேவராட்டம் உள்ளிட்ட நடனங்களை பார்த்து ரசித்தனர். தொடர்ந்து நடனமாடியவர்களுக்கு பொங்கலோ பொங்கல் என வாழ்த்துக்களை தெரிவித்தார். மகாகனி மரக்கன்று நட்டு வைத்து நீர் ஊற்றினார். இதனைத் தொடர்ந்து கோ பூஜை செய்து பசுக்களுக்கு வெல்லம் மற்றும் அகத்திக்கீரை வழங்கினார். பின்னர் ஆளுநர் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த மாணவர்களுடன் கலந்துரையாடி அவர்களை ஊக்கப்படுத்தினார். அழிந்து வரும் இனமான பொங்ககனூர் குட்டைக்கால் பசுவினை பார்வையிட்டு அகத்திக்கீரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஜெஸ்ஸி பசு தரையில் வணங்கி ஆளுநரை வரவேற்றது. அங்கு அமைக்கப்பட்டிருந்த முருகன் சிலை முன்பு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டார். பின்னர் மாணவிகளுக்கு பொங்கல் கிஃப்ட் வழங்கி சிறப்பித்தார். பின்னர் அரங்கில் நிறைவு விழா கூட்டத்தில் இயற்கை விவசாயத்தில் சாதனை புரிந்த விவசாயிகளுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தார். அவர் பேசுகையில், நானும் எனது மனைவியும் விவசாய குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள்தான் என்று பெருமையுடன் கூறிக்கொண்டு இயற்கை விவசாயம் குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த நிலையில், ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது இல் நம்முடைய விவசாயிகள் ஒரு ஹெக்டருக்கு ஆறு டன் நெல் அறுவடை செய்து வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் நமக்கு தேவையான உற்பத்தியும் நாம் பெருக்கிக் கொண்டிருந்தோம். நமக்கு தேவையான அளவிற்கு உணவு உற்பத்தியும் இருந்தது. அவர்கள் இந்தியாவிற்கு நுழைந்ததற்கு பின் உணவு பயிர்களை மாற்றி அமைத்து வர்த்தக பயிர்களால் நாம் ஏற்றுமதிக்காக பயிர் செய்ய வேண்டிய காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டோம். அவ்வாறு செய்ததால் தான் உரங்கள் வந்தன. ஏன் நீங்கள் எல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்தீர்கள் என்றால், முதல் முதலில் தமிழகத்தில் டிராக்டர் வந்த பொழுது டிராக்டரை ராஜாஜி மூன்று முறை சுற்றி வந்தார். டிராக்டர் சாணி போடுமா என்று கேட்டார். அந்த வகையில பாத்தீங்கன்னா நாம மாட்டுக்கு உணவு கொடுக்கிறோம், அது சாப்பிட்டுட்டு நமக்கு பால் கொடுத்தது, அதை பயன்படுத்துகிறோம். அதோட சாணத்தை கொடுக்குது, அந்த சாணத்தை வயலில் போடும்போது அது வளமாகிறது. இது வந்து நம்மாழ்வார் வந்து சொல்லித்தான் வறண்டு உயிருள்ள நிலமாக மாற்றுவதற்கு நம்மாழ்வார் அதிக தொண்டாற்றியுள்ளார் என.
கூறி மண் உரத்தால் மண் மலடாகிவிட்டது தாய் மண்ணை காத்து உணவு உற்பத்தியே நம்மாழ்வார் இயற்கை விவசாயம் வழியில் முன்னெடுப்போம் என பேசினார். விழாவில் கல்லூரி முதல்வர் ரகு சந்தர், தேசிய வாழை ஆராய்ச்சி மைய இயக்குநர் செல்வராஜன், எம்ஐடி கல்வி நிறுவனங்களின் துணைத் தலைவர் பிரவீன்குமார், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மேனாள் துணைவேந்தர் ராமசாமி, வானகம் நம்மாழ்வார் உயிர்ச்சூழல் நடம் ஒருங்கிணைப்பாளர் வானகம் ரமேஷ் மற்றும் விவசாயிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். சுமார் இருபத்தைந்து பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட போலீசார்கள் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். விழா நிறைவில் பத்திரிகையாளர்கள் பேட்டி கேட்டதற்கு பதில் சொல்லாமல் காரில் ஏறி சென்று விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. முசிறி தலைமை செய்தியாளர் நாகமுருகன்.